ஹாய், ஹலோ, வணக்கம். நான் நடிகர் மீசை ராஜேந்திரன். appa media நேயர்களுக்கு மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி. இன்றைக்கு திரை விமர்சன நிகழ்ச்சியில் பார்க்க போகிற படம் கொட்டுக்காளி. உள்ளது உள்ளபடி, சொன்னது சொன்னபடி. கொட்டுக்காளி வினோத்ராஜ் இயக்குனர், ஒளிப்பதிவு சக்திவேல் சார் அவர்கள், எடிட்டிங் கணேஷ் சிவா, இசை. இந்த படத்தில் இசையே கிடையாது, பேக்ரவுண்டு ஸ்கோரும் கிடையாது, பாடல்களும் கிடையாது. நம்மளுடைய கதாநாயகன் சூரி சார் இதில் நடிச்சிருக்கிறார். விடுதலைக்கு பிறகு, கருடனுக்கு பிறகு மிகவும் எதிர்பார்த்த படம் கொட்டுக்காளி. படத்தோட கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருசாக ஒரு கதை இல்லை அந்த படத்தில். ஸ்க்ரீன் பிளேயும் வந்து பெருசாக இல்லை. அது வந்து நமக்கு வந்து பார்க்கும்போதே தெரியுது. சூரி சார் வந்து மிக திறமையான நடிகர். அது வந்து கருடன்லேயும் நம்ம விடுதலையும் நம்ம பார்த்துட்டோம். இந்த படத்தில் அவர் வந்து பாண்டி அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கிறார். நல்லா நடிச்சிருக்கிறார். இந்த கேரக்டருக்கு தகுந்த மாதிரி, அதாவது அதில் வந்து சூரி சாரா தெரியல, பாண்டிங்கிற ஒரு கதாபாத்திரமாக தான் தெரிகிறாரு. அவருக்கு ஜோடியா மீனா அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அண்ணா பென் அப்படின்னு ஒரு மலையாள ஆர்டிஸ்ட், கும்பலங்கி நைட்ஸ் அப்படிங்கிற ஒரு படத்தில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அவங்க வந்து அறிமுகம் ஆனாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் மிகப்பெரிய ஒரு ஆர்டிஸ்ட்டு. இந்த படத்தில் வந்து அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டயலாக்கே கிடையாது. இது வந்து படங்களில் வந்து நம்ம வந்து நடித்து டயலாக்கு பேசி அப்படி தான் பேர் வாங்குவோம். பட் இந்த படத்தில் அவங்க வந்து டயலாக்கே பேசாமல் அப்படியே கல் மாதிரி உட்காந்துக்கிட்டு அப்படியே உட்காந்துக்கிட்டே இருக்கிற ஒரு பிரம்ம பிடிச்ச பொண்ணு உட்காந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி படம் ஃபுல்லாகவே வர்றாங்க. அதுதான் மிகப்பெரிய ஒரு டேலண்ட்டு. அது வந்து அந்த அந்த கதாபாத்திரத்தை உள்வாங்கி எதுவுமே பேசாமல் பாடி லாங்குவேஜ் இல்லாமல் அவங்க வந்து பண்ணியிருக்கிறாங்க. மிக சிறப்பாக அவங்க பண்ணியிருக்காங்க. அதுலேயும் வந்து மாற்று கருத்து கிடையவே கிடையாது. அதே போல் வந்து வினோத்ராஜ் சார் இயக்குனர் கூழாங்கல் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல படத்தை கொடுத்தார். அது வந்து பார்த்திங்கன்னா நெதர்லாண்டில் ஐம்பதாவது சர்வதேச பட விழாவில் அவார்டெல்லாம் வாங்கியிருக்கு. புலி விருது அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு விருதை வாங்கியிருக்கு. இன்றைக்கி இந்திய திரையுலகத்தில் அந்த விருதை வாங்கின ரெண்டாவது இயக்குனர் வந்து அவர் தான். State, central, other country award வாங்குகிற டைரக்டர் அப்படின்னு அவரை வந்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த படமும் அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு நம்மெல்லாம் எதிர்பார்த்துட்டு போனோம். அவங்களுடைய ப்ரொமோஷனும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹைப்பில் இருந்தது. ஏன்னா வந்து படத்தோட தயாரிப்பாளர் திரு சிவகார்த்திகேயன் அவர்களும் கலையரசு அவர்களும் தான் அந்த படத்தோட தயாரிப்பாளர். அந்த ஆடியோ லான்ச்லேயும் அவங்களுடைய ஃபஸ்ட் லுக்கு அந்த இந்த விஷயங்கள்லாம் வந்து அவங்க ப்ரொமோட் பண்ணும்போது அவங்களுடைய பேச்சுகள்லாம் பார்க்கும்போது வேறு லெவலில் இருந்துச்சு. இது வந்து மிக எதிர்பார்ப்பான ஒரு படமாக ஆயிடுச்சு. அதே மாதிரி டைட்டிலும் வந்து ஒரு கொட்டுக்காளி அப்படிங்கிற ஒரு ஒரு அட்ராக்ஷனான ஒரு டைட்டில். ஏன்னா நம்ம வந்து கிராமத்தில் வந்து காளி அப்படின்னா இப்போ ஒரு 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 நம்ம வந்து பயங்கரமான ஒரு தெய்வம் அப்படின்னு தான் நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம். அந்த தெய்வத்தை பற்றியோ அந்த தெய்வத்தோட பேரை இருக்கிற ஒருத்தரோட பற்றியோ கதையோ அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து மிக ஒரு மாதிரி வேறு மாதிரி நம்ம எதிர்பார்த்தோம். பட் அந்த எதிர்பார்ப்பு வந்து நமக்கு வந்து ஃபுல்ஃபில் ஆச்சா அப்படின்னா அது ஒரு கொஸ்டின் மார்க் தான். ஸோ இப்போ வினோத்ராஜ் சார் வந்து இந்த படத்தை வந்துட்டு இயக்கியிருக்கார். சிவகார்த்திகேயன் சார் வந்து தயாரிச்சிருக்கிறார். அப்புறம் நான் ஆல்ரெடி ஏற்கனவே சொன்ன அந்த டெக்னீஷியன்ஸ் தான். படம் வந்து எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னா மதுரை மாவட்டத்தை பேஸ் பண்ணி தான் ஆரம்பிக்கிறாங்க. டிஎன் ஃபிஃப்டி நைன் சிசி எண்பத்தெட்டு ஜீரோ அஞ்சு அப்படிங்கிற ஒரு ஷேர் ஆட்டோவில், இந்த ஷேர் ஆட்டோவில் இந்த இந்த நம்பர் ஏன் நமக்கு அவ்வளவு ரிஜிஸ்டர் ஆகிட்டு அப்படின்னா அது அடிக்கடி ஆஃப் ஆகும். அது வந்து பின்னாடி இன்ஜின் இருக்கும். அந்த பழைய காலத்து அந்த கயிறை வச்சு இழுத்து அந்த இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணுற ஆட்டோ அது. அது அப்பப்போ அது ஆஃப் ஆகும்போது அதை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அப்போது வந்து ஷார்ட்ஸ் அப்படி வச்சுருப்பார் டைரக்டர். சூரி சார் வந்து வெளிநாட்டில் வேலை செஞ்சுட்டு ஊருக்கு வந்திருக்கிற ஒருத்தர், ஒரு இளைஞர். அவங்க தாய்மாமா பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணணும்னு விரும்புவார். இவங்களுக்கு கட்டி வைக்கணுங்கும் பிறகு அந்த அந்த பொண்ணுக்கு வந்து வந்து பிரம்ம பிடிச்ச மாதிரி பேய் பிடிச்ச மாதிரி ஒரு நிகழ்வு நடக்கும், வந்துடும். அந்த பொண்ணை வந்து பக்கத்து ஊரில் இருக்கிற ஒரு மந்திரவாதிகிட்ட கொண்டு போய் அந்த பொண்ணை வந்து அந்த பேயை ஓட்டணும், இது பண்ணணும் அப்படிங்கிறது தான் வந்து கதை. இதுதான் வந்து கதைன்னு சொல்ல முடியாது, ஒரு இன்சிடெண்ட்டு. இந்த இன்சிடெண்ட்டை வந்து இதை வந்து சீக்வன்ஸ் தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக வந்து ஸ்ட்ராங்கான ஒரு கதைக்களம் கிடையாது. இவங்க ஆரம்பித்து அந்த ஆட்டோவுக்கு முன்னாடி வந்து பூவை பூபாலன்னு சொல்லிட்டு சூரி சார் அப்பாவாக நடிச்சிருக்கிறவர் அவர், அவருடைய பின்னாடி ஒருத்தர் பைக்கில், அப்புறம் சூரி சார் அவருடைய பின்னாடி ரெண்டு பேரும், மொத்தம் மூணு பேரும், மூணு ரெண்டு அஞ்சு, மூணு ரெண்டு பைக்கு முன்னாடி போகும். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு க கேரக்டர், பன்னெண்டு கேரக்டர் தான். இவங்க இந்த ஆட்டோவில் ஷேர் ஆட்டோவில் அந்த ஊருக்கு போகிறத போகிறாங்க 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 போய்கிட்டு இருக்கிறதே தான் காட்டுறாங்க. அங்கே போகும்போது வந்துட்டு ஒரு இடத்துல வந்து காளை மாடு வந்து பிளாக் பண்ணுது, ஒரு இடத்துல வந்து இவங்க வந்து தண்ணி இந்த டாஸ்மார்க்குக்கு போகிறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா இந்த பாலுமகேந்திரா சார் வந்து வீடுங்கிற ஒரு படத்தில் தான் வந்து இதை வந்து எனக்கு தெரிஞ்சு ஆரம்பித்து வச்சார். சொக்கலிங்க பாகவதர் தூரமாக ஒரு புள்ளியாக தெரிவார்.
அங்கேருந்து நடந்து வந்துக்கிட்டு இருப்பார், வந்துட்டு இருப்பார், நடந்து வந்துட்டு இருப்பார், வந்துட்டு இருப்பார், நடந்து வந்துக்கிட்டு இருப்பார், இப்படியே பக்கத்தில் வருவார். இது நடக்கிறதே வந்து பாலுமகேந்திரா சார் காட்டியிருப்பார். மேற்கு தொடர்ச்சி மலையில் வந்து அந்த இயக்குனர் லெனின் பாரதி சார் வந்து இப்படி தான் ஒரு மலையில் ஏறுவாங்க, இறங்குவாங்க, ஏறிக்கிட்டே இருப்பாங்க, இறங்கிட்டே இருப்பாங்க. ஆனாலும் அந்த படத்தில் வந்து கதை இருந்தது, ஸ்க்ரீன் பிளே இருந்தது, கண்டென்ட் இருந்தது. பட் இதில் பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா அதான் அந்த ஆட்டோவில் போகிறது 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 போகிறது. சரி, நம்ம ஒரு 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 மணி நேரம் நாற்பது நிமிஷம் இதில் படத்தில் ஏதோ இருக்குது, சரியா கிளைமாக்ஸில் சொல்லிடுவாயா அப்படின்னு நம்ம உட்கார்ந்து பார்த்துக்கிட்டே இருந்தால் போகிறாங்க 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 போய்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே வந்து ஆட்டோவை நிப்பாட்டிக்கிட்டு தம் அடிக்கிறாங்க, ஆட்டோவை நிப்பாட்டிட்டு ரெஸ்ட் ரூம் போகிறாங்க, ஆட்டோவை நிப்பாட்டிட்டு இயற்கை உபாதைகள் பண்ணுறாங்க, ஆட்டோவை நிப்பாட்டிக்கிட்டு ஒரு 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 பெண்ணுக்கு வரக்கூடிய அந்த மாதந்திர உபாதைகளுக்கு வந்து நிப்பாட்ட சொல்கிறாங்க, நிப்பாட்டி அவங்க அதுக்கு உண்டான அந்த ஃபஸ்ட் எய்டை பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி படங்கள் வந்து போகுது. இது வந்து அவார்டுக்காக எடுக்கப்பட்ட படம், அது முழுக்க முழுக்க தெரியுது. ஆடியன்ஸுக்காக எடுக்கப்பட்ட படம் அல்ல, அதுவும் நன்றாகவே தெரியுது. ஏன்னா நீங்கள் அவார்டுக்குன்னு எடுக்கிற படத்தை அவார்டுக்கு அனுப்புங்க, ஆடியன்ஸுக்கு திணிக்காதீங்க. ஏன்னா ஆடியன்ஸ் வந்து என்ன பண்ணுறான், ஒரு நூறு ரூபாய்க்கு மேலே ஒரு பணத்தை கொடுத்து டிக்கெட்டை வாங்கி அவன் வந்து படம் பார்க்குறான்னா அவனுக்கு வந்து அந்த பணத்துக்கு உண்டான வேல்யூக்கு உண்டான விஷயங்களை நம்ம வந்து கொடுக்கணும். அதுதான் வந்து சினிமா, அதுதான் வியாபாரம், அதுதான் பிஸ்னஸ். அவன் ஒரு மைண்ட் ரிலாக்ஸேஷனுக்காக வந்து வர்றான், படத்துக்கு வர்றான். அப்போ நம்ம அவன் எதிர்பார்க்கிறத கொடுக்கணும். ஏன்னா வந்து அதுவும் ஒரு வியாபாரம் தானே. அந்த வியாபாரத்தை நம்ம வந்து சரியாக செய்யலையோ அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின் மார்க் இந்த படத்தில். ஏன்னா நீங்கள் வந்து அவார்டு இதுக்கு முன்னாடி ப்ரொமோஷன் ஹைப்பு வேற லெவலில் இருந்தது. ஆனால் நீங்கள் அவார்டுக்காக எடுக்கப்பட்ட படத்தை கமர்ஷியலாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணலான்னு நினச்சிருக்கிறீங்க. பட் அது வந்து பெரிய கொஸ்டின் மார்க் தான். ஏன்னா படம் பார்த்துட்டு ஆடியன்ஸ் வெளியில் வரும்போதே வந்து நெகட்டிவாக தான் வந்து சொல்லிட்டு வர்றாங்க. நான் வந்து தேட்டரில் படம் பார்த்துட்டு வரும்போதே வந்து இவங்களை மட்டும் திட்டாமல் இந்த படத்துக்காக ப்ரொமோஷன் பண்ண எல்லாருமே திட்டுறாங்க. ஏன்னா மக்கள் வந்து தெளிவாக இருக்கிறாங்க. யார் யார் வந்து ப்ரொமோஷன் கொடுத்தாங்க, எந்தெந்த இயக்குனர் கொடுத்தாங்க, எந்தெந்த நடிகர்கள் வந்து இந்த படத்துக்காக ப்ரொமோஷன் கொடுத்தாங்க, எல்லாத்தையுமே தெளிவாக சொல்கிறாங்க. ஒரு உச்சபட்ச நடிகர் வந்து இதுக்கு வந்து மூணு பக்கத்தில் வந்து லெட்டர் பேட்டில் கொடுத்துருக்காருன்னு சொல்லி அதான் ஓப்பன் டாக்காக வந்து அவங்க வந்து பேசிட்டு வராங்க. இந்த படத்துக்காக வந்து இவ்வளோ பெரிய நடிகர் வந்து இது பண்ணுறாங்கன்னு சொல்லி திட்டிட்டு வராங்க. அதே மாதிரி படத்தை வந்து கிளைமாக்ஸ் அவன் எதிர்பார்த்தது கிடைக்கலன்னு இன்னும் வந்து திட்டிட்டு வராங்க. இப்போ என்ன, நாங்கள் எங்கள் திரை விமர்சனம் உள்ளது உள்ளபடி, சொன்னது சொல்லப்படியில் நான் எந்த ஒரு திரை விமர்சனத்தையும் வந்து நான் வந்து நெகட்டிவாக வந்து சொன்னதே கிடையாது. பட் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய மனசாட்சி, ஏன்னா ஆடியன்ஸ் வந்து சும்மா ஒன்றும் அவங்களுக்கு வந்து பணம் வரலையே, அவங்க வந்து கஷ்டப்பட்டு சம்பாத்தியம் பண்ணி தானே பணத்தை கொண்டு வராங்க. அப்போ அந்த பணத்தை வந்து அவன் வந்து அதை வந்து ஒரு பிரயோஜனமாக ஒரு யூஸ்ஃபுல்லாக வந்து நம்ம கொடுக்கணுமே. நம்ம வந்து ஒரு ஆர்ட் ஃபிலிம் டைப்பில் நம்ம வந்து பணம் கொடு படம் கொடுக்குறோம் அப்படின்னா அதை நீங்கள் அவார்டுக்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், கமர்ஷியலுக்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. அதில் வந்து என்கிட்ட படம் பார்த்துட்டு வெளியில் வந்தவொடனே ஒரு ஒரு அஞ்சாறு ரசிகர்கள் படத்தை பார்த்துட்டு சினிமாவில் நம்ம இருக்கிறதுனால என்கிட்டே வந்து கேள்வி கேட்டாங்க, சார் இந்த படத்தை பற்றி ஏதாவது புரிஞ்சுதா சார், ஏதாவது தெரிஞ்சுதா சார் அப்படின்னு. அப்போ நான் சொன்னேன், ஏன்னா நம்ம அறிவுக்கு எட்டியே தான் நான் சொன்னேன். அவர் வந்து ஒரே ஒரு மெசேஜ் சொல்லியிருக்கிறாரு, மூட நம்பிக்கைகள் இருக்கக்கூடாது, பெண் அடிமை இருக்கக்கூடாது அப்படிங்கிறத அவர் வந்து சொல்ல வர்றாரு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது அப்படின்னு. அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சார் எங்களுக்கு எனக்கு ஒன்றுமே புரியலை சார், ஒன்றுமே புரியலை சார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆடியன்ஸ் வந்து சொல்லிட்டு போகிறாங்க. ஸோ தயவு செய்து நீங்கள் ஆடியன்ஸை ஏமாற்றாதீங்க. ஏன்னா இயக்குனர் திரு மிஷ்கின் அவர்கள்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த இந்த படத்துக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு முப்பது நிமிஷத்துக்கு மேலே வந்து அதில் பேசினார் அவர் மைக்கில். அது அப்படி இப்படி நான் இந்த இந்த மாதிரி இயக்குனர்கிட்ட வந்து நான் வந்து என்ன சொன்னாலும் நான் கேட்பேன், எப்படினாலும் நான் நடிப்பேன் அப்படின்லாம் வந்து மிஷ்கின் சார் சொன்னார். நான் என்ன சொல்கிறேன்னா, உங்கள் தாட்டில் இருக்கிற மாதிரி எல்லாருமே அந்தந்த தாட்டில் இருப்பாங்களுன்னு நம்ம வந்து நினைக்கக்கூடாது. ஏன்னா படம் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. கொட்டுக்காளி நான் வந்து ஒரு திரை விமர்சனத்தில் வந்து பார்த்தேன். அந்த கொட்டுக்காளியை பற்றி ஒருத்தர் சொல்லியிருக்கிறாரு, அது நம்ம வாயால் அதை சொல்லக்கூடாது. ஆனால் வந்து படம் பெரிய ஒரு கொஸ்டின் மார்க் தான். ஏன்னா நான் நேற்று பார்த்துட்டு வந்த தேட்டரில் வந்து அந்த தேட்டரோட மேனேஜரும் என்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருந்தார். சார் நான் பெரிய தேட்டரில் போட்டிருக்கேன் சார், திருப்தி இல்லை சார், ஆடியன்ஸ் வரல சார், அப்படியே வந்தாலும் ஆடியன்ஸ் திட்டிட்டு போகிறாங்க சார். நான் அதனால் என்ன பண்ணுறேன்னா சார், இந்த படத்தை வேறு ஒரு தேட்டரில் போட்டு அந்த தேட்டரில் ஓடுற படத்தை நான் இந்த தேட்டருக்கு ஷிஃப்ட் பண்ண போகிறேன் சார் அப்படிங்கிற மாதிரி அவர் கருத்தை சொல்கிறார். ஏன்னா தேட்டரில் இருக்கிறவங்களே, ஏன்னா நம்ம வந்து ஆடியன்ஸ் மட்டும் கிடையாது, தேட்டரில் இருக்கிறவங்களுடைய கருத்தையும் மதிக்கணும். ஏன்னா அவங்க ஆப்ரேட்டரும் ஆகட்டும், தேட்டரில் வேலை பார்க்குறவங்களாகட்டும், டிக்கெட் புக்கிங் கொடுக்குறவனாகட்டும், டிக்கெட்டில் கவுண்டரில் பஞ்ச் பண்ணுறவனாகட்டும், ஒரு போஸ்ட் ஓட்டுறவராகட்டும், அந்த அந்த தேட்டரை க்ளீன் பண்ணுறவங்களாகட்டும், அந்த சினிமா நாலேஜ் அவங்களுக்கு வந்து ஊறி போயிருக்கும். அப்போது அந்த மேனேஜரை வந்து சொல்கிறார், சார் தேட்டரில் படம் பார்த்துட்டு வெளியில் வரும்போது எல்லாருமே திட்டிட்டு போகிறாங்க சார், எங்களுக்கே கஷ்டமாக இருக்குது சார், படத்தை திட்டுறது மட்டும் இல்லாமல் தியேட்டரையும் திட்டிட்டு போகிறாங்க சார். அவர் வந்து அந்த மாதிரி அவர் ஃபீல் பண்ணுறாரு. ஸோ வந்து கொட்டுக்காளி நம்மளை வந்து திருப்திப்படுத்தியதா அப்படிங்கிறது வந்து பெரிய கொஸ்டின் மார்க்கு. என்னையை பொறுத்த வரைக்கும் வந்து எனக்கு வந்து நான் பர்சனலாக சொல்கிறேன், என்னையை வந்து அது திருப்திப்படுத்தலை. பட்டு மற்றவங்களே அதை வந்து எப்படி திருப்திப்படுத்திச்சுன்னு எனக்கு தெரியலை. பட் எனிவே, ஏன்னா சூரி சார் இதில் வந்து அவர் வந்து நல்லா நடிச்சிருக்கிறார். அந்த பாண்டிங்கிற ஒரு கேரக்டராகவே வாழ்ந்திருக்கிறார். அது அண்ணா பெண்ணுங்கிறவங்க மீனா அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரத்தில் வந்து ஊறி போய் இருக்காங்க. அதே மாதிரி பூவை பூபாலன், நமக்கு தெரிஞ்ச இந்த மூணு முகம்தான் தெரியுது. மற்ற முகங்கள் எல்லாமே அங்கங்கே அந்த ஊரில் இருக்கிறவங்கள வச்சே வந்து நடிக்க வச்சுருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து பெரிய விஷயம்தான். ஏன்னா வந்து ஊர்க்காரங்களை வந்து யதார்த்தமாக நடிக்க வச்சுருக்கிறார் இயக்குனர். அதுக்கு வந்து அவருக்கு வந்து பாராட்டுக்கள். மற்றபடி டோட்டலாக ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா அவார்டுக்கான படம் தான் இது, ஆடியன்ஸுக்கான படம் இல்லை. மீண்டும் ஒரு நல்ல திரை விமர்சனத்தில் உங்களை சந்திக்கிறேன். உள்ளது உள்ளபடி, சொன்னது சொன்னபடி, அப்பா மீடியாவில் சிவப்பு கம்பள நிகழ்ச்சியில் என்னுடைய இந்த திரை விமர்சனத்தில் நிறை இருந்தால் எடுத்துக்குங்க, குறை இருந்தால் மன்னிச்சுக்குங்க. நன்றி, வணக்கம். நான் உங்கள் நடிகர் மீசை ராஜேந்திரன்.
வணக்கம். appa media சார்பாக எங்கள் அப்பா அப்படின்ற ஆல்பம் சாங் பண்ணியிருக்காங்க. அதில் ஆக்ட் பண்ணியிருக்கிறது லக்ஷனா ரிஷி அவங்க. ஸோ நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆல்பம் சாங் நல்லா வந்திருக்கு. அவங்க எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். appa media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.